நடிகர் அஜித்குமார் அவர்கள் சமீபத்தில் துபாயில் நடந்த இருபத்தி நாலு மணி நேர ரேஸ் போட்டியில் கலந்துக்கிட்டு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருந்தாரு அவரும் அவருடைய அணியும். அதுக்காக ரசிகர்கள் துபாயிலையும் கூட பார்த்தீங்கன்னா ஆரவாரப்படுத்தி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க. ஒரு ரேஸ் நிகழ்வுக்கு இவ்வளவு ஆரவாரமா அப்படின்னு பலருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. மேலும் ஒரு சில நடிகர்கள் நேராகவே துபாய்க்கு போய் நடிகர் அஜித் அவர்களை வாழ்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவகார்த்திகேயன் உட்பட பலரும் வந்து அவருடைய இந்த ரேஸ் நிகழ்வுல கலந்துக்கிட்டு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்ததற்காக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை அவருடைய மேனேஜர் மூலமா வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, குறிப்பா ரசிகர்கள், குடும்பத்தினர், உறவினர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, உங்களுடைய அன்பிற்கு என்னால சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டதோட எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு நடிகர் அஜித் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, நடிகர் அஜித் அவர்கள் அவர் கலந்துக்கிட்ட ரேஸ் ஒன்றும் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு சொல்லி பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணமாக தான் இருக்குது. ஆனா ரேஸ் பற்றி நல்லா தெரிஞ்சவர்கள்ட்ட இதை பத்தி கேட்குறப்போ அந்த ரேஸ்ல கலந்துகிட்ட பெரும்பாலானோர் வந்து வெறும் இருபது வயதுக்கும் உட்பட்டவர்கள் தான். அவங்களால தான் அவ்வளோ வேகமான கார்ல திறம்பட இயக்க முடியும். ஒரு வயதுக்கு மேல ரேஸ் கார்களை இயக்கலாமே தவிர இப்படி ட்ராக்ல எல்லாம் தொடர்ந்து ஓட்ட முடியாது. நடிகர் அஜித் அவர்கள் அவருடைய இந்த வயதிலையும் கூட ரேஸ்ல கலந்துக்கிட்டு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்ற முயற்சியே வந்து மிகப்பெரிய விஷயம்தான். அதுல அவரு சாதிச்சும் காட்டியிருக்காரு அப்படின்றது கண்டிப்பா பாராட்டுக்குரிய விஷயம்தான் அப்படின்றதையும் சொல்றாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.